ராசி நேர்களே வணக்கம் வணக்கம். அதாவது துலா ராசி நேர்களுக்கு ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் ஆறில் இருந்தார், கேது பகவான் பன்னெண்டில் இருந்தார். அப்போ அப்போ பன்னெண்டாம் இடத்துல வந்து கேதுனா நாணகாரகன். அப்போ தூக்கத்தில் தூக்கத்தை கெடுப்பார், தூக்கத்தினால மன வருத்தம் பிரச்சனை இந்த மாதிரிலாம் ஓடி இருந்துச்சு. ஆறாம் இடத்துல கே ராகு, பன்னெண்டாம் இடத்துல வந்து கேதுவான். பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது இருந்தாலே ஐயனை சைனை போகும், தூக்கத்தை கெடுப்பார், நிம்மதி இல்லாத பல ஓசனை பல பிரச்சனை. கேது பகவான் பன்னெண்டில் ப பன்னெண்டில் இருக்கும்போது தூக்கத்தை கெடுக்கிறது இல்லாமல் பல ஓசனைகள்லாம் வரும், பல கற்பனைகள்லாம் வரும். இப்படி பண்ணி அப்படி படைச்சிடலாமா, இப்படி பண்ணி அப்படி சம்பாரிச்சிடலாமா அப்படின்னு இருக்கும்போது. ஆனால் ராகு பகவான் ஆறில் இருப்பார். ராகு பகவான் ஆறில் இருக்கார். அப்போ கேது பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ அந்த மாதிரி வந்து ஆறில் இருக்கிற ராகு பகவான் அந்த எண்ணத்தை கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் அயன சயன தூக்கத்தில் தூக்கத்தை வந்து தூங்க முடியாத சூழ்நிலை, தூக்கத்தில் ஒரு நிம்மதி இல்லாது, தூங்கி ஒரு புரோசனம் இல்லாத அந்த மாதிரி இதைத்தான் வந்து கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து கொடுத்தார் இது வரைக்கும். இப்போ எப்படின்னா, இப்போ பதினொன்றாம் இடத்துல கேது போயிட்டார். துலா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து கேது உட்காந்துருக்கார் சிம்மத்தில். அதே நேரத்துக்கு ராகு பகவான் சொல்லப்படுது அஞ்சாம் இடத்துல. ராகு பகவான் துலா ராசிக்கு அஞ்சாம் இடம் கும்பம். அப்போ கும்பத்தில் வந்து அந்த ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் உட்காந்துருக்கார். அப்போ அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்கும் போது அதே துலா ராசிக்கு நாலுக்கும் அஞ்சு குடையும், நாலாம் இடம் தாய் வண்டி வாகனம், அஞ்சாம் இடங்கிற பூர்வ புண்ணியம் சொல்லப்படுது. சனி பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். நாலுக்கும் அஞ்சு கூடையும் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ அந்த சனி பயிற்சி ஆகிட்டு அல்லவா, அப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தார் சனி. அப்போ ஆறாம் இடத்துக்கு போகும்போது அவர் கொஞ்சம் மன வருத்தம் பிரச்சனை அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு அமைப்பு, அம்மானால ஒரு பிரச்சனை சிக்கல், பூர்வத்தில் ஒரு சொத்து சம்மந்தப்படத்தில் ஒரு பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு இருக்குது. இப்போ சனி பயிற்சி ஆனதுனால. அப்போ அதே நேரத்துக்கு பாருங்கள், இப்போ பதினொன்றாம் இடத்துல கேது, அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, ராகு பகவானை குரு பகவான் பார்க்குறார். பாருங்கள், இந்த கே பா இந்த துலா ராசிக்கு துலா ராசியை வந்து அஞ்சாம் பார்வையாக குரு பார்க்குறார். துலா ராசியை மூணாம் இடத்தை வந்து முயற்சி ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறார். அதே நேரத்துக்கு துலா ராசிக்கு அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவானும் குரு பார்க்குறார். பாருங்களேன், இப்போ துலா ராசியும் குரு பார்க்குறார். அப்போ குரு பார்வைனா கோடி நன்மை. துலா ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், நல்ல முயற்சி அடை முயற்சி ஆகி வெற்றி அடையக்கூடிய எண்ணங்கள். சனி வந்து நாலுக்கும் அஞ்சு கூடயும் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆனால் துலா ராசியில் தான் அவர் உச்சம் அடைகிறார். அவருடைய அவருடைய சின்னம் என்ன? துலா துலா ராசினாலே சி சிம்மல் துலா அம்மா, அதாவது வந்து எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருப்பார். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், ஃபேமிலிலையும் சரி, தொழிலையும் சரி, வருமானத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே கண்டிஷன் போடுவார். இது இந்த இதுதான் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி எண்ணம் தான் துலா ராசிக்காரங்களுக்கு உருவாகும். அப்போ அதே நேரத்துக்கு வந்து எப்படின்னா, அதே அந்த ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது துலா ராசிக்கு விருச்சிகமாக வரும். அந்த விருச்சிகத்துக்கு வந்து அவங்களுக்கு என்ன ஒரு கோபம் தாபம் வருமோ அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த அமைப்பு இருக்குது. குரு பார்வை சூப்பராக இருக்குங்க. அப்போ துளாராசி நேயர்களுக்கு என்ன, துளாராசி நேயர்களுக்கு நண்பர்களுக்கு குரு வந்து துளாராசியை பார்க்குறார், அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். அதே நேரத்துக்கு வந்து ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறார். அதாவது அஞ்சாம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். அப்போ பூர்வத்தில் இருக்கிற சொத்து சம்மந்தப்படுது, அதில் வில்லங்கள் எது இருந்தாலும் சரி கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அஞ்சாம் இடத்தை துளாராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். ராகுன்னா யாருங்க? பாட்டை மூட்டை முப்பாட்டைன்னு சொல்லக்கூடியது. அந்த அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். முப்பாட்டை சொத்து முப்பாட்டை சம்மந்தப்பட்ட அதில் வந்து அஞ்சாம் இடத்துக்கு ராகு வந்துடனே. அப்போ அதே நேரத்துக்கு வந்து அந்த குருவும் பார்க்குறார். குரு பார்த்தா கோடி நன்மை. அப்போ குரு பார்க்கும்போது பூர்வத்தில் இருக்கிற சிக்கல் பிரச்சனை எல்லாம் துளாராசிக்கு விலகும். ராகுக்கு இது பயிற்சி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும். நன்மை அளிக்க சொல்லி வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.